சென்னையை ஒட்டி நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த ஆறு மணி நேரத்தில் மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையில் நகர்ந்து வலுவிழந்தது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தாழ்வு மண்டலமாக வலுவிழந்த நிலையில் அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் மேலும் வலுவிழக்க வாய்ப்பிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. சென்னையை ஒட்டி நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த ஆறு மணி நேரத்தில் மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையில் நகர்ந்து வலுவிழந்தது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தாழ்வு மண்டலமாக வலுவிழந்த நிலையில் அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் மேலும் வலுவிழக்க வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னைக்கு தென்மேற்கு, சென்னைக்கு தெற்கு, தென்கிழக்கு திசையில் நாற்பது கிலோமீட்டர் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்கலாம். மாணிக்கம், வணக்கம். மேலும் தகவல்களை பகிரலாம்.
சென்னைக்கு அருகே நகராமல் பன்னிரண்டு மணி நேரத்துக்கு மேலாக நங்கூரமிட்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது வலுவிழந்ததாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. வலுவிழந்தது மட்டுமில்லாமல் அது தனது பாதையும் மாற்றிக்கொண்டு தற்பொழுது கரைக்குள்ளாக செல்வதாகவும் வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. இன்று காலை ஐந்து முப்பது மணி நிலவரப்படி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு மூன்று கிலோமீட்டர் என்ற வேகத்துல தென்மேற்கு திசையில நகர்ந்திருப்பதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. இதுக்கு முன்பாக இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வட வடக்கு திசையில் நகரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்று காலை பதினோரு மணிக்கு பிறகாக ஒரே இடத்தில் நகராமல் எந்த ஒரு நகர்வுமின்றி இந்த ஒரே இடத்தில் மையம் கொண்டிருந்தது. இதன் காரணமாக இரவு முழுவதும் தொடர்ச்சியாக பல்வேறு இடங்கள்ல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மழை பொழிவு இருந்தது. இந்த சூழலில் தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு மூன்று கிலோமீட்டர் என்ற வேகத்துல இன்று காலை ஐந்தரை மணி அளவுல நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கிறது. மேலும் கரையை நோக்கி இது நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. வடக்கு நோக்கி சென்ற பொழுது தமிழ்நாட்டை நோக்கி இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளை ஒட்டியவரை நகரக்கூடிய வாய்ப்பு இருந்த நிலையில தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தென்மேற்கு திசையில தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிக்குள்ளாக கரை நோக்கி நகர்ந்து வருகிறது என வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் இது தமிழ்நாட்டில கரையை கடப்பதற்குரிய வாய்ப்பு இருப்பதாகவும் அதே நேரத்தில் இதை கரையை கடக்கும் போது இதனுடைய வலு இழந்திருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தற்போது நிலவக்கூடிய சூழலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலையில் இருக்கும்போது அதிகபட்சமாக இது கரைக்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் என்ற நெருக்கத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்போதைய சூழலில் சென்னைக்கு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது.
கரைக்கு அதிகபட்சமாக அதனுடைய சுழற்சியின் பொழுது அது நீள்வட்ட பாதையில் சுழல்வதனால் அவ்வப்போது முப்பது முதல் முப்பத்தைந்து கிலோமீட்டர் நெருக்கத்துக்கு வந்து செல்லக்கூடிய சூழல்ல தற்பொழுது தென்மேற்கு திசையில நிலப்பரப்பை நோக்கி நகர்வதனால இது அதிகபட்சமாக இருபத்தைந்து கிலோமீட்டர் என்ற தொலைவுக்கு கரைக்கு நெருங்கும் என்று சொல்ல எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கக்கூடிய சூழல்ல இதனுடைய தொலைவு சொல்லப்படுகிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய பன்னிரண்டு மணி நேரத்துல இது மேலும் தென்மேற்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலுவிழக்கும் என்று வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.